பிடிச்ச கிடைக்கும். அடடா அடடா, சூப்பர் சூப்பர். நிச்சயம் நாலு. அடடா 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 அடடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஐயோ ஐயோ, சூப்பர் சூப்பர். சுத்துது சுத்துது சுத்து. தச்சங்குறிச்சியே கலக்குதியா, தச்சங்குறிச்சியே கலக்குது.
போடு போ போடு போடு போடு.
தச்சங்குறிச்சி ஜல்லிக்கட்டு கலங்குது, குலுங்குதியா. தச்சங்குறிச்சி ஜல்லிக்கட்டு குலுங்கு. ஆகா சூப்பர்.
மாட்டுக்காரு
நெம்மேலிப்பட்டி காவல்துறை ஆய்வாளர் காமன்வெல்த் போட்டியில் பளு தூக்கும் போட்டியில் தங்கம் வென்று இந்திய திருநாட்டிற்கு பெருமை சேர்த்து தந்த காவல்துறை ஆய்வாளர் ஜல்லிக்கட்டு புகழ் ராவணன் குரூப் மாடுப்பா. சூப்பர். மாடு வரப்போது, எச்சரிக்கை. குடு, முடிஞ்சா புடி. திமுலா திமுரா, காளையா காளையனா, ரெண்டு கை வீச்சல நாலு. அடா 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 அடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஐயோ ஐயோ, சூப்பர் சூப்பர். சுத்துது சுத்துது சுத்துது. எச்சரிக்கை எச்சரிக்கை.
பாத்து பாத்துப்பா பாத்து.
கவனமாறு கவனமாறு. அந்த அவரை வீர
வெளியில போங்கய்யா. மாட்டை கொண்டு வந்து இங்க விட்டுட்டு அவங்க பாருங்க காயத்தை.
விடுங்கடா, டேய் விடுங்கடா, போட்டோம்.
பிடிக்க வேணாம், விட்டுருங்க. மாடு வெற்றி பெற்றது, விட்டுரு விட்டுரு. ஆகா ஆகா ஆகா, தச்சங்குறிச்சியே கலக்குதியா, தச்சங்குறிச்சியே கலக்குது.
போடு போ போடு போடு போடு.
தச்சங்குறிச்சி ஜல்லிக்கட்டு கலங்குது, குலுங்குதியா. தச்சங்குறிச்சி ஜல்லிக்கட்டு குலுங்கு. ஆகா சூப்பர்.
மாட்டுக்காரு
இனிமேல் பிடிச்ச கிடைக்கும். அடடா அடடா, சூப்பர் சூப்பர். இனிமேல் பிடிக்காத மாட்டை, இனிமேல் பிடிக்காத. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டை பிடிக்காத, மாட்டை பிடிக்காத, நவுந்துங்க
மாட்டை இனிமேல் பிடிக்காத, பிடிச்சாலும் பரிசு கிடையாது. ஆகா
தம்பி. மாட்டை பிடிக்க வேணாம், நவருங்கடா டேய்.
விட்டுரு, மாட்டை விட்டுரு. ஏய் மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு தம்பி.
மாட்டை விடுங்கடா
பரிசு கிடையாது.
டேய், சொல்றத கேளுங்கடா டேய்.
ஓசியில ஓட்ட வாங்காத, ஓசியில ஓட்ட வாங்காத தம்பி, விட்டுரு. மாட்டை இனிமேல் பிடிக்காத. மாடு வெற்றி பெற்றது.
பா மாட்டுக்காரு வாங்கப்பா.
மாடு திணவெடுத்த திமிலோடு வாங்க வாங்கன்னு கூப்பிடுது. ஆகா ஆகா சூப்பர்.
மாடு
மாடு வெற்றி பெற்றது.
சொல்லியாச்சு பா, மாட்டை விடுப்பா.
மாட்டை இழுப்பா, மாட்டை கொட்டுப்பா.
மாட்டுக்காரரு வந்து பரிசை வாங்கிக்கங்க.
அனுராதா மாடு வெற்றி பெற்றது. ஜல்லிக்கட்டு புகழ் நெம்மேலிப்பட்டி ராவணன் குரூப்ஸ் காவல்துறை ஆய்வாளர் அனுராதா. ஆகா, இது உள்ளவோ ஜல்லிக்கட்டு. அடடா சூப்பர் சூப்பர் போரு.
சூப்பர்.
ஆகா, தச்சங்குறிச்சியே களை கட்டுது, தச்சங்குறிச்சியே களை கட்டுதுப்பா. எல்லாம் உற்சாகமா கை தட்டுங்க, உற்சாகமா கை தட்டுங்க. மாட்டை கூப்பிடு, மாட்டை கூப்பிடுப்பா. போதும், மாடு மாடு வெற்றி பெற்றது.
போடு போடு போடு.
அண்ணே மாட்டை கூட்டு போங்கண்ணே, மாட்டை கூட்டிட்டு போங்க. போதும் போதும், விட்டுருங்க. மாட்டை கூட்டிட்டு போங்க,
மாட்டுக்காரு வந்து கட்டில பரிசு வாங்கிட்டு போங்க.
போதும் தம்பி. டேய் மாடு மாடு வெற்றி பெற்றது. செவனிந்தியா மாடு வீரர்கள் யாரும் பக்கத்துல போகாத,
பா
மாட்டுக்காரு மாட்டை ஓட்டிட்டு
விட்டுரு.
மாட்டுக்காரங்க மாட்டை பிடிப்பா
போங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றது, விட்டுரு. மாட்டை பிடிக்காத
தம்பி, மாட்டுக்காரங்க மாடை பிடிங்க.
மாட்டுக்காரு மாட்டை ஓட்டிட்டு போங்கப்பா.
தம்பி, அந்த இடத்துல ஒதுங்க. மாடு போகட்டும், மாடு போகட்டும்.
மாட்டுக்காரு
தம்பி இங்க பாரு, டிஷர்ட் சுத்தாத.
ஓ
அங்கிட்ட எய்த்தாப்புல போய் சுத்துப்பா, எய்த்தாப்புல போய் சுத்து, எய்த்தாப்புல போய் சுத்து.
மாட்டுக்காரு மாட்டை ஓட்டிட்டு போங்கப்பா. அண்ணா ஒரு
மாட்டை பிடிங்கண்ணே, கைது போட்டாப்புல. இழுங்க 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 அப்படியே.
அண்ணா ஒரு மாட்டை போயிரும்.
மாட்டுக்காரு மாட்டை ஓட்டிட்டு போங்கப்பா.
உடைப்பா. கொள்ளேற்று கோடு அஞ்சுவானே மறுமையில் புல்லாலே ஆய மகள். மாட்டின் கூரிய கொம்புக்கு அஞ்சுவனை மறுபிறவியில் கூட ஒரு கண்ணி கனவிலும் நினைக்க மாட்டாள்.
அண்ணா மாட்டை ஓட்டிட்டு போங்கண்ணே. அண்ணா டைம் ஆகிட்டு இருக்குண்ணே, நிறைய மாடு இருக்குண்ணே.
ஆகா சூப்பர் சூப்பர். பெரிய மாடுப்பா, பெரிய மாடு.
அந்த
புகழ்பெற்ற மஞ்சு திடல் தெய்வ திரு சிவசக்தி குமார் நினைவு மாடு.
சேரை போடுங்க.
மாடு வெற்றி பெற்று அந்த மாட்டுக்கு பரிசு வாங்கி இந்த மாட்டை கொண்டு போங்க.
அந்த மாட்டுக்கு ஒரு சேரை போட்டு விடுங்க.
இந்த மாட்டை கொண்டுட்டு போங்க அண்ணே, மாட்டை பிடிங்கண்ணே.
அந்த மாட்டுக்கு ஒரு சேரை போட்டு விடுங்க. கட்டில் இது இல்ல, இது இல்ல அண்ணா, இது கட்டில் கிடையாதுண்ணே.
ரெங்கசாமி பொம்புடையார் காடு கட்டப்பா. இந்த மாட்டை போய் அமுச்சு விடுங்க. இந்த மாட்டை அப்படி அப்படி. சூப்பர் சூப்பர், அருமையான புடி, அருமையான புடி தம்பி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
மாட்டுக்காரு மாட்டை ஓட்டிட்டு போங்க.